அந்த கிருஷ்ணதேவராயர் அப்பாவை இழந்த உடனே முதலமைச்சர் எடுத்து அந்த குழந்தையை வளர்க்கிறார். இந்த வரலாறு அநேகருக்கு தெரியாது. நான் கதை முடிஞ்சிருப்பாடு இந்த வரலாறு இன்னைக்குதான் நமக்கு தெரியுதுன்னு நீங்க நினைத்தீர்கள் என்று எண்ணுகிறேன். அவர் அரசகுமாரனை தன் குமாரனாக எண்ணி பூச்செண்டு மேலே காப்பார். அவர் உணவு மட்டும் தரல, உணர்வும் தருகிறார். இருபத்தஞ்சு ஆண்டு கிருஷ்ணதேவராயர் அவர் அமைச்சர் இல்லையா, முதலமைச்சர். அவர் அப்பான்னு கூப்பிடுறார். அப்பா. இவர் மன்னவர், அவர் மந்திரி, இருந்தாலும் அப்பா. வடநாட்டு பழக்கம் ஜி போடுவாங்க, காந்திஜி, நேருஜி, சுவாமிஜி. அப்பாவோடு ஜி போட அப்பாஜி, அப்பாஜி. வேலூரை ஆண்ட கிருஷ்ணதேவராயருடைய முதலமைச்சர். ஒரு நாள் கலிங்கத்து மன்னவன் கப்பங்கட்டது. அப்பாஜி, கலிங்கத்து மன்னவன் மேல போருக்கு போகணும், நல்லது. ரத கஜ துரக பதாதி எல்லாம் மந்திரியை கேட்டுத்தான் செய்வார். தன்னை வளர்த்தவர், அவருக்கு அத்தனை பெருமை. அவர் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டார். சதுரங்க சேனைகள் மார்ச் தகு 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 தம் தம் தகு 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 தம் தம் தகு தகு திகு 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 தின் தம் திகுத்து தகு தகண கண ஜகுதம் தந்தரி தகுத தத்த தகு தீதம் தன தனன தன தனன தம் தந்தன தனன தன தனன தன தந்தந்தன தனன டுடு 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 எந்தெந்திடக்கையும் உடுக்கையும் யாவும் யுத்தம் தொடர்ந்து யுத்தம் நடக்கிறது. நல்ல வாதிவன் கிருஷ்ணதேவன், வாழ்வலி தோல்வலி. அந்த கலிங்க தேசத்து மன்னவனை கொன்றுவிட்டார். அந்த கோட்டையை துகள் படுத்தி கஜானாவில் இருக்கிற முத்து, பவளம், ரத்தனம், வைரம், வைடூரியம், பிஸ்கட்டு தங்கம், சாக்லேட்டு தங்கம் எல்லாம் வலப்பையில போட்டு பொதிமாட்டில் போட்டு கிளம்புறது. அவருக்கு பதினேழு வயசு இளம்பெண். தங்க விக்கிரகம், பவள இதழ், மான் விழி, தேன் மொழி, அன்ன நடை, மின்னல் இடை. அப்படி பாதி பின்னி பாதி பின்னாத விட்டிருந்தால்னா நிலத்துல வந்து விடம் ஒட்டில்லாமல்.
கல்யாணம் ஆகாதவர் கிருஷ்ணதேவராயர். நீ மகாராஜா மகளா? ஆமாங்க. மரியாதையா தோழி பெண்கள் ஊருக்கு தாயார் கால அம்மா அவ கிருஷ்ணதேவராய மகள், ஆ கலிங்கராஜ ராஜா இருக்கு. அந்த பெண்மணிகள் எல்லாம் அக்னி, ஆண்கள் எல்லாம் நெய். அங்கார சதிருசி நாரி கிருத கும்ப சமஸ்புமான் vedam சொல்லு. அங்காரம்னா அக்னி, நாரின்னா பெண்ணு. தாய்மார்களே நீங்களெல்லாம் அக்னி, ஆண்கள் எல்லாம் புருஷாலெல்லாம் நெய். நெய்ய நெருப்பை கண்டா நெய் உரு. எத்தனை ஆண்டு தவம் செய்தவர் விஸ்வாமித்திர விடவா நான் எல்லாம் தெரியும். அவரே தவறி விட்டாரு. படகுல போற போது இக்கரையிலிருந்து அந்த கரைக்கு போறதுக்குள்ள பராசரர் மச்சகந்தியை கண்டு மயங்கு. வேடிக்கை இல்லை, உண்மை. ஆகவே அந்த பெண்ணை கண்டு இவர் மயங்குவதில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. சிறுபிள்ளை இருபத்தி அவ அந்த அம்மா அந்த பெண்ணு ரொம்ப அழகில்ல? ஆமா. உனக்கு மருமகளா ஆக்கி கொள்ள வேணாமா? உன்னை வளர்த்தது யாரா? அப்பாஜி சொல்லாமல இந்த காரியம். அவர் தான் முதலமைச்சர், வணக்கத்துக்குரிய முதலமைச்சர். ம் உத்தரம்மா. இப்ப அவர் சொல்லணும், வளர்த்த அப்பா அப்பாஜி. அப்பாஜி வெக்கம். நாம கலிங்கத்திலிருந்து அநேக பொருள்களை கொண்டாந்தோமே, அதையெல்லாம் வர செலவு பண்ண வேணாமா? எல்லாம் ஊசியா போகும். முத்தும் பவளமும் ரத்தமும் கஜானாவில் இருக்கட்டும் போ. அப்பாஜி இன்னும் வேற ஒன்றும் கொண்டா இல்லையா? அவர் மகளை கொண்டாந்து இருக்குது, அதான் அது ஏதாவது வழி எல்லாம் தெரியும் எனக்கு. போ, நீ என்ன முந்திரி கொட்டை மாதிரி போ. வீட்டிலேயே அரண்மனையிலேயே பழகிறார். உள்ளம் துடிக்கு. அப்பாஜி அந்த கலிங்கத்த ராஜா மகளை உங்களுக்கு மருமகளா பண்ணிக்கணும். முடியாது. கிழக்கே முளைக்கிற சூரியன் மேற்கே முளைத்தாலும் அவளை உனக்கு கல்யாணம் பண்ணணும். அவளை நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ற, உனக்கு நல்ல பெண்ணா பார்த்து முடியும். போ. இவர்தான் ராஜா, அவர் வளர்த்த அப்பா. அப்பாஜி பிடிவாதம் பண்ணாது. அவளை தவிர உலகத்தில் உள்ள பெண்கள்லாம் எனக்கு தாய். அவளை நீ கல்யாணம் எல்லாம் பிரம்மச்சாரி, ஆஞ்சநேயர் பிரம்மச்சாரியா இருந்தா போயிரு.
சரி, கொஞ்ச நேரம் அப்பாஜி ரொம்ப வணங்கி கேட்டுக்கிறேன். அவளை நீங்க இது ஒத்துக்கலைன்னா ராத்திரிக்கே நான் மூட்டை பூச்சி மருந்து சாப்பிட்டு உயிர் செஞ்சாலும் செஞ்சுடுவான் இளம்பிள்ளை. அந்த காதல் வேகம். கல்யாணம் பண்றேன், சாந்தி முகூர்த்தம் பண்ண மாட்டேன். என்ன அப்பாஜி சமையல் பண்ணு சாப்பிடாதேன்னு சொல்றாரு. அப்படி என்ன கல்யாணம் கிடையாது. சரி, இப்ப இந்த விண்ணப்பம் போட்டு நிறைவேற்றினா அடுத்த வேற விண்ணப்பம் போட்டுக்கலாம், அப்ளிகேஷன். சரி, அரசனுக்கு எப்படி நடக்கணுமோ அவ்வளவு சிறப்பான திருமணம். கிருஷ்ணதேவராயருக்கும் கலிங்கத்து பெண்ணுக்கும் திருமணம். இயேசுதாஸ் பாட்டு, உபேந்திர மிருதங்கம், சிதம்பரம் தம்பி பாலசுப்ரமணியம் ஃபிட்டில், பத்மா சுப்பிரமணியம் டான்ஸு. ரொம்ப அஞ்சு நாள் திருமணம். இப்ப நெருங்கி கைப்பிடிச்சு பழகிறான் இல்லையா, அவ உடம்பு பட்டா மெத்துனுக்குது, காதல் தேன் ஊறுகிறது. இனி சாந்தி கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு. அப்பாஜி அப்பாஜி நீங்க சிறு வயசுல உங்களுக்கு மறந்து போச்சா? அப்பாஜி அவ அழகே வடிவு, என்னை பார்த்து பார்த்து சிரிக்கிறா, கடைக்கண்ணாலே பார்க்கிறா. சாந்திகள் அப்படி பண்ணலைன்னா நான் இன்னைக்கு உயிரை விட்டுடுவேன். செஞ்சாலும் செஞ்சுக்குவான் சிறுபிள்ளை. இங்க வா, சாந்தி கல்யாணம் பண்ற மகனே, அந்த ரூம்ல நானும் இருப்பேன். சம்மதமா? அப்பாஜி உலகத்துல இல்லாத வந்து மகனும் மருமகனும் இருக்கிற ரூம்ல நீங்க இருக்கிறதா? நீங்க இருந்தா நாங்க எப்படி பேசிக்குவோம்? அப்படி வேணா சாந்தி கல்யாணம். சரி, ஒரு நாள் ரெண்டு நாள் இருப்பார், கடைசியா கடைசி என்ன இருக்க போறாரு. சரி, கலிங்கத்திலிருந்து தந்த கட்டில் தருவிச்சு சிங்கப்பூர்லேருந்து வெல்வெட்டு வாங்கியாந்து திண்டு தலையணை, இந்த பெட்ரூம் ரவிவர்மா படம், பெல்ஜியம் கண்ணாடி, தாழம்பு ஊதுவத்தி, பச்சை ரூம் லைட்டு, கிருஷ்ணதேவராயரை போல ரப்பர் பதுமை, அந்த கழுத்திலே ஒரு புது மண் ஏனம், அதில் ஒரு கொல்லிமலை தேன் ஒரு முக்காபடி அதில் விட்டு, கழுத்திலே ஒரு மண் பானை, முக்காவடி கொல்லிமலை தேன், அந்த பெட்ல ரப்பர் பதுமை, காஷ்மீர் போர்வை கழுத்து வரைக்கும்.
கிருஷ்ணதேவராயரும் அப்பாஜியும் ஒரு மூலையிலே ஸ்கிரீன் விட்டு மறைஞ்சு நிற்கிறான். அந்த இடம் முதல் நாள் இரவு சாந்தி முகூர்த்தம். அந்த அம்மாள் அனுப்ப அவ அங்கிருந்து உள்ள வந்த. வீரவாளே, உன் தந்தையாரை கொன்றவன் இவன், இவனோடவா நீ வாழ இருக்கிறாய்? உனக்கு தீரம் இல்லையா? உனக்கு தன்மானம் இல்லையா? அப்பாவை கொன்றவனை புருஷனாக எண்ணுவதா? அந்த கத்தியினால ஓங்கி வெட்டினால் அந்த பதுமையை, அந்த தலை சிந்தி அந்த கொஞ்சம் குங்குமம் போட்டு கரைச்சிருக்கு சிவப்பு, அதுல ரெண்டு சொட்டு தேன் வந்து வாயில விழும். தித்திக்குது. அவளுக்கு தேனுன்னு தெரியாது. ரத்தம் தித்திக்குமா? ரத்தம் உப்பு கரிக்குமே. இந்த உதிரமே தித்தித்தா இவர் குணம் எப்படி தித்திக்காது? ஐயோ, நான் கோபத்தாலே புருஷனை கொன்னுட்டனே, இனிமேல் இந்த மாதிரி கணவன் வர முடியாது. அவர் உதிரம் தித்திக்குதே, குணம் தித்திக்குமே, நாடி தித்திக்குமே, நரம்பு தித்திக்குமே. அழுறாள். மகனே, அந்த சூட்டோடு சூடா உன்னை கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிருந்தா உன்னை வெற்றி இருப்பார். அவளுக்கு இவ்வளவு கோபம் வந்து பாத்தியா? வடநாட்டு பெண், tamizh பெண்ணா இருந்தா பண்பு இருக்கணும். வடக்கு ஜாவ் முரட்டாள். தென்னாட்டுல இருக்கிற சுமூகம் வடக்கு கிடையாது. கொஞ்சம் வெளியே வா, அப்படியே வேற அறையா போய் போயிட்டு இந்த பக்கம் வந்த. இவ கண்ணீர் விட்டு கதறி பதறி அழுகிறாள். ஐயோ, உத்தமமான கணவனை கொன்று விட்டேனே, நான் சண்டாளியா. அம்மா, என்னம்மா? ஆமா, மாமனார் கணவனாருக்கு வளர்ப்பு தந்தை, எங்க அப்பாவை கொன்றார் என்ற கோபத்தாலே பழிக்கு பழி வாங்கி விட்டேன். இப்ப ஏன் அழற? அவர் ரத்தம் தித்திக்குது. நீங்க வேணா ரெண்டு சொட்டு வாயில விட்டு பாருங்க, கழுத்துல ரத்தம் தித்திக்குது. தித்திக்கிற கணவன் போயிட்டார். அப்படியா மாத்திரம் அடைஞ்சியா? அதெல்லாம் எடுத்து ஒழுங்கு பண்ணிட்டு பொம்மைன்னு தெரியாது. இந்த ஊர் ஒரு மகான் இருக்கிறார், மயிலை மாமுனிவர். அவர் அஷ்டமா சித்தி ரூமில் பூட்டினாலே வெளியே வந்து விடுறார். ஆறு மாத சக்தி போயிடுமான் தபசக்தி. இந்த நாட்டில் எவ்வளவோ மகான்கள் வாழ்கிற நாடு, அஷ்டமா சித்தியிலும் வல்லவர்கள். அப்படி ஒரு மகான் மூலமாக உன் கணவனார் பிழைக்கிறாரான்னு முயற்சி பண்றேன், நிச்சயிக்க முடியாது, நீயும் கொஞ்சம் கடவுளை வேண்டிக்க சொல்லிட்டு அவரை ஒழுங்கு பண்ணி அழைச்சார். இங்க வா, நம்ம கொல்ல வந்தாளேன்னு எண்ணாதே, அவ செத்து விட்டா இப்ப வேற பெண்ணா புனர் அவதாரம். இப்ப இனி அவளை தவிர உனக்கு உயர்ந்த உறவு இருக்குது. கணவனும் மனைவியுமா முருகனும் வள்ளியும் போல வாழ்கன்னு. அப்புறம் நம்ம நமஸ்காரம் என்ன நாயகனும் நாயகமா.